ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதம் ஆனது 2ஆம் தேதி அன்று இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அல்லது கடைசி சூரிய கிரகணம் சொல்லப்படக்கூடிய நிகழ்வானது நடைபெற இருக்குங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எப்போ நடக்குதுன்னா இரவு 9:14 ஆரம்பமாகி அதிகாலை 3:17 தான் முடிவடையுது. மேலும் இந்த சூரிய கிரகணம் அஸ்வினி மாத அமாவாசை திதியில தாங்க ஏற்படுது. இந்த நாளை தான் மகாலயபட்ச அமாவாசை திதியாகவும் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஆண்டில் இருக்கக்கூடிய இரண்டாவதாக நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. தென் அமெரிக்கா, ஆர்டிக், அர்ஜென்டினா, பிரேசில் போன்ற இடங்கள்லையும் பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பல இடங்கள்லையும் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். பொதுவாக அமாவாசை நாளில் தான் கிரகணங்களானது ஏற்படும். அதுவும் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அமாவாசையிலையும் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பௌர்ணமியிலையும் தாங்க ஏற்படும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அபூர்வமான அமாவாசை. ஸோ மகாலயபட்ச அமாவாசை பித்ருக்களை வழிபாடு செய்வதற்குரிய இந்த நாளில் தான் சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட்டிருக்கு. பொதுவாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது சூரியனை சந்திரன் மறைப்பதால தான் இந்த சூரிய கிரகணமே வந்து ஏற்படுது. இந்தியாவில் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாளில், அதாவது முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளில் தான் சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம். இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கிரகணம் உச்சம் பெறக்கூடிய கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா 12:15 தான் வந்து ஏற்படுது. ஸோ இந்த பகுதிகளெல்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. மேலும் இந்த கிரகணம் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுது, இந்த சூரிய கிரகணம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரியுங்க. ஆனால் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னா என்னன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதாவது சூரியன் அது முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரன் வருமா, அதனால் மறைக்கப்பட்ட இந்த ஒரு பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்பினால் வளையமானது அமைத்தது போல காட்சி கொடுக்கும். இதுதான் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம்.
பொதுவாகவே கிரகண காலங்களில் வெறும் கண்களால் கிரகணத்தை பார்க்கக்கூடாது. அதுவும் சூரிய கிரகணம் அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய கண்களை வந்து பாதிக்குங்கிறதுனால கண்டிப்பாக அதற்குரிய உபகரணங்களை பயன்படுத்தி தான் நம்ம பார்க்கணும். அதனால் கடுமையான பார்வை கோளாறுகள் கூட ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் நிரந்தர பார்வை கோளாறுகள் கூட ஏற்படலாம். அதனால் இது போன்ற விழிப்புணர்வுகளை நம்மளுடைய குழந்தைகளிடையே ஏற்படுத்தி வைங்க, அது ரொம்பவுமே நல்லது.
ஒருவேளை இந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் சோலார் ஃபில்டர் அல்லது சூரிய வடிகட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணத்தை பார்ப்பதற்காகவே விற்கப்படக்கூடிய தனித்துவமான கண்ணாடிகளை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படாது.
ஸோ இப்போ சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய கரெக்டான நாள், தேதி, நேரம் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் ஆரம்பமாகறதுனால நம்மளுடைய நாட்டில் எந்த விதமான சூத காலமும் இல்லை, தோஷமும் வந்து கிடையாது. இருந்தாலுமே கிரகணம் அப்படின்னாலே நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதிலும் குறிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ்க்கெல்லாம் நிறைய ரூல்ஸ் கொடுப்பாங்க. அதையெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்களுடைய குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. ஏன்னா இந்த சூரியனுடைய கதிர்கள் நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட பாதிக்கும் அப்படிங்கிறதுனால தான் கர்ப்பிணிகளுக்கு நிறைய பாதுகாப்பானது கொடுக்குறாங்க. மேலும் சூரிய கிரகணத்தின் பொழுது சாப்பிடக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ தண்ணீர் குடிப்பதுக்கு கூட தடையானது விதிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கதிர்கள் நம்மளை பாதிப்படைய செய்யும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ இப்படிப்பட்ட நாட்களில் நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றிலாம் ஏற்கனவே நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இப்போ வாங்க, இந்த கிரகணத்திற்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக பெயர்ச்சிகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்து என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம்.
இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ராசி தாங்க இந்த ராசி. மேலும் இவர்களுக்கான அக்டோபர் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில புதன் பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் கேதுவும், கலஸ்திரஸ்தானத்துல சந்திரன் சனி பகவான் வக்ர நிலையிலும், அஷ்டமஸ்தானத்துல ராகுவும், தொழிற்ஸ்தானத்துல குரு பகவான், லாபஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னு கிரகங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே அற்புதமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால வீண் கவலைகள் எல்லாமே வந்து அகல ஆரம்பிக்கும். மற்றவர்களுடைய விவகாரங்களில் மட்டும் இந்த காலகட்டங்களில் தலையிடுவதை வந்து முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. கூடவே வெளிவட்டார தொடர்புகளால் நிறைய நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படும். தொழில், வியாபாரம் அப்படின்னு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அதற்குரிய அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். வாடிக்கையாளர்களை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் பார்க்க முடியும். இதோடு மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள் ஏதாவது இருக்குன்னா அதையும் நீங்கள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களே, கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டங்க. அதனால் எந்த ஒரு தடையுமே உங்களுடைய உழைப்பில் மட்டும் கொடுத்துடாதீங்க. அதே போல் எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுக்குள்ள நிறைய தடங்கல்களானது வரும். ஆனால் அது எல்லாமே தாண்டி நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. ஸோ தொடர்ந்து முயற்சி செய்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களால் ஒரு சில டென்ஷன்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க இருக்கணும். மேலும் சிம்மம் ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமைகள் கூட ஏற்படலாம். ஸோ இது போல் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசுவது தாங்க நல்லது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது இன்னுமே சிறப்பானது.
எதிலும் திருப்தி இல்லாதது போல தாங்க உங்களுக்கு இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களை நீங்கள் கடந்து தான் வரணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களை, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாகவே நடந்து முடியும். அதே போல் அரசியல் துறையினருக்கு லாபமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கோ பார்த்தீங்கன்னா கல்வியில் மிகப்பெரிய வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டம். ஸோ கடுமையாக நீங்கள் போராடி படிச்சிங்க அப்படின்னா அதற்குரிய மதிப்பெண்கள் நல்லபடியாகவே கிடைக்கும்.
காதல் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதனால் எந்த ஒரு பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து இருக்காது. மேலும் சொல்லப்போனால் நீங்கள் அடையக்கூடிய எல்லா விதமான முன்னேற்றங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வழிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்னதான் பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் மாற்றம் பெற்றாலுமே கூட வரக்கூடிய அக்டோபர் மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் இது வரைக்குமே செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு இதனால் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் வந்து அதிகரித்து கிடைக்க போகுதுங்க. தொழிலில் கூட மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. தைரியமாக நீங்கள் செய்யுங்க, பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதுமே மிகப்பெரிய தடைகளை தான் பார்த்துருக்கோம். ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டகசனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. ஏன்னா கண்டக சனியானது முடிய போகுது. இதை தொடர்ந்து உங்களுக்கு அஷ்டம சனியானது ஆரம்பமாக போகுது.
பெரும்பாலும் அஷ்டம சனி காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் தாங்க. முடிந்த அளவுக்கு நம்ம நிதானமாக இருக்கணும். ஸோ இப்போலேருந்து உங்களுடைய மனதை நீங்கள் பக்குவப்படுத்திக்கோங்க. எதையுமே இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பானதும் கூட. முடிந்த அளவுக்கு எதை வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தோடு வந்து இருக்கணும். அப்படி தான் வந்து சொல்லணும். சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில், அதாவது அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் வழிபாடுகள் மட்டும் செய்துக்கோங்க, போதுமானது. ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கி மன அமைதியானது கிடைக்கும். இந்த ஒரு எளிமையான பரிகாரம் போதுங்க வரக்கூடிய அக்டோபர் மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு. மேலும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக அக்டோபர் 16 மற்றும் 17ஆம் தேதி அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பானது.
இது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வாய்ப்புகளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் தீர்ந்து தாம்பத்திய வாழ்க்கையும் ரொம்பவே இனிமையாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு இந்த டைமில் கிடைக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தை சிறப்பாக நீங்கள் வழிநடத்துவதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் இருக்க போகுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே இருக்கும். ஸோ நீங்கள் துணிந்து எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலையுமே தவறான ஒரு முடிவுகளை மட்டும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு வேளை எடுத்துட்டாலுமே கூட உடனடியாக அதனுடைய தவறை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக வந்து ஃபேஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ அருமையான ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் இழந்த சந்தோஷங்களை எல்லாத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் அடைய போகிறீங்க. ஸோ தொழிலில் வெற்றி, குடும்ப வாழ்க்கையில் வெற்றி அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களும் வெற்றி பெற போகிறீங்க. சொல்லப்போனால் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்க போகுது.
வரக்கூடிய அக்டோபர் மாதம் சிம்மராசி என்பர்களை நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் தான் இருக்குது. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம வீடியோக்கு இடையில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.